அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group ஃபோருக்காக போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் அழைப்பு விடுத்திருந்தேன். பல நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC சம்மந்தமாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதில் எக்ஸாம்ஸில் சில விஷயங்கள் பற்றி பார்க்கும்போது மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படிங்கிறதும் முக்கியம். நம்ம என்னதான் குரூப் டூக்கும் ஒரு சைடில் படிச்சுட்டு இருந்தாலும் இந்த போராட்டத்துக்கும் வாங்க கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாநகர காவல் ஆணையத்திடம் இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. சி மதுரை சிட்டி போலீஸ் கிட்ட இருந்து ஒரு செய்தி. அனுமதி கிடைத்த போராட்டம், நீங்க இங்க பார்க்கலாம். அனுமதி கிடைத்த போராட்டம் தமிழ் தேர்வர்களுக்கு அநீதி என தனியார் போட்டித் தேர்வு மைய பயிற்சியாளர் நடராஜன் என்பவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பின் மீதான காவல்துறையின் மறுப்பதி மறுப்பு அறிக்கை. என்னன்னா, அனுமதி வழங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல அவர் வீடியோ போட்டிருந்தாரு. அவருடைய வீடியோ பார்த்து தான் எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் தெரிய வந்துச்சு. அவருடைய சில அஃபீஷியல் சைட்ஸ்ல இருந்து தான் நமக்கு வந்து கிடை கிடைச்சிச்சு. சரி, ஓகே, போராட்டம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வரும்போது சரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஸோ இப்போ என்ன வந்து அஃபீஷியலான மதுரை சிட்டி போலீஸ் கிட்ட இருந்து வந்த செய்தி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செய்தி வெளியீடு எண் இரண்டு இரண்டு பூஜ்ஜியம், அதாவது இருநூத்தி இருபது, நாள் பார்த்துக்கோங்க பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அரசு என பழையதுன்னு நினைச்சிடக்கூடாது, இது இப்ப வந்த செய்தி தான். அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்காக மதுரையில் இயங்கி வரும் தனியார் போட்டித் தேர்வு மைய பயிற்சியாளர் திரு நடராஜன் என்பவர் அரசு நடத்தும் போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளும் தமிழ் தேர்வர்களுக்கு அநீதி நடைபெறுவதாக, மெயின் தேர்வு தமிழில் எழுதினால் மட்டுமே இடஒதுக்கீடு கிடைப்பதாகவும், அரசு நடத்தும் போட்டித் தேர்வுகளில் தமிழ் மொழி கேள்வித்தாள் மட்டுமே உள்நோக்கத்துடன் கடினமாக கேட்கப்படுவதாக தெரிவித்து அரசுக்கு எதிராக, ஆக்சுவலா வந்து கவன ஈர்ப்புன்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம், அவரும் சொன்னார் அரசுக்கு எதிராக அப்படின்னு போட்டிருக்காங்க. அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்த போவதாக தெரிவித்து அனுமதி கிடைத்த மதுரை போராட்டம் என்ற தலைப்பில் தமிழ் தேர்வர்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக தெரிவித்து Madurai Palanganatham ring road Nataraj theatre பகுதியில் வருகிற இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை போராட்டம் நடத்த போவதாக சமூக வலைதளங்களில் அறிவிப்பு செய்துள்ளார். அதாவது தனியார் போட்டித் தேர்வு மைய பயிற்சி திரு பயிற்சியாளர் திரு நடராஜன் என்பவர் அரசு பணியாளர் தேர்வாணைய மையத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு எந்த விதமான காவல்துறை அனுமதியும் பெறவில்லை.
இந்நிலையில் மேற்படி நடராஜன் என்பவர் தான் நடத்தி வரும் போட்டித் தேர்வுகள் மையத்திற்கு ஆள் சேர்ப்பதற்காக இது போன்ற பொய்யான செய்திகளை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு அறிவிப்பு செய்துள்ளார். எனவே அரசு தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் மற்றும் தேர்வர்கள் திரு நடராஜன் என்பவரின் பொய்யான அறிவிப்பை நம்பி ஏமாற வேண்டாம் என்பதையும் காவல்துறை அனுமதி வழங்கப்படாத நிலையில் மேற்படி போராட்டத்தில் கலந்து கொள்பவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை இதன் மூலம் மதுரை மாநகர காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இப்போ இது வந்து அஃபீஷியல் TNPSC TNPSC க்கு எதிராக நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக மதுரை சிட்டி போலீஸ் வந்து பத்திரி பார்த்தீங்கன்னா செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பத்திரிகை செய்தி. ஓகே, ஸோ இது ப்ரெஸ் மீட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் நோட் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரெஸ் நோட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து TNPSC க்காக அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமானது. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நடராஜன் சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டால், ஒன்றுமில்ல, போலீஸ் வந்து அனுமதி மறுத்துருச்சு, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை நாடுகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. நீதிமன்ற ஆர்டர் வந்து வரணும்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு, கோர்ட்டு லீவ். ஸோ அப்போ திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹையரிங், அதாவது அப்பீலே பண்ண போகிறாங்க. ஓகேங்களா, ஹையரிங்லாம் கிடையாது, அப்பீலே அவங்க போயே வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூவே போக போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அது எவ்வளோ நாள் நடக்குதுன்னு தெரியலை. அதுக்கப்புறம் தான் வந்து இன்னொரு சண்டே இல்லைன்னா அவங்க கொடுக்கக்கூடிய நாட்களில் போராட்டம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு அவர் யூடியூப்ல சொல்லியிருந்தாரு. ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடி இல்லைன்னா வந்து ஒரு அதாவது ஒரு போராட்டம் நடத்தினா நம்ம வந்து கவனம் ஈர்க்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து அவங்க அதாவது செய்ய ஆரம்பித்தாங்க, ஐஆர்டன் அமைப்புல இருந்து அவங்களே செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ ஓகே, ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணி நம்மளுடைய சப்போர்ட்டும் கொடுத்தா இன்னும் சிறப்பு அப்படின்னு நினச்சோம். ஸோ ஏன்னா வந்து நிறைய மக்கள் வந்தாதான், என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்லேயோ இல்லை இன்ஸ்டாவிலேயோ பண்ணும்போது அது வெறும் ஒரு நம்பர்ஸ், ஒரு பைனரி நம்பராக மாறிடும், ஒரு விர்ச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் ஒரு போராட்டம்ங்கிறது களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்தினோம்னா அது வந்து இன்னும் அரசுக்கு வந்து கவனம் பெறும். இது அரசாங்கம்ங்கிறது அரசாங்கத்தை நம்பி தான் நம்ம வந்து அரசாங்க வேலைக்கு போறதுக்காகத்தான் அரசாங்கத்தை நம்பி தான் நம்ம இருக்கோம்.
எல்லாமே பை the government, ஓகேங்களா? என்னதான் வந்து ஃபார் ஃபார் the people அப்படின்னு சொன்னாலும் ஆல்மோஸ்ட் the இப்படி இந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது it's by the government. By government நினைச்சாதான் நம்மளால எல்லாமே செய்ய முடியும். அண்டு இதுல வந்து நிறைய இந்த சில சில பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு காரணம் அந்த மாதிரியும் இருக்கலாம். ஏன்னா வந்து ஐநூறு பேர் வருவாங்கன்னு நினைச்சிட்டு மேபி சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுமதி வந்து பார்த்தீங்கன்னா வாய்மொழியாக கூட வழங்கியிருக்கலாம். ஓகே, பாதுகாப்போட நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழியாக கூட கொடுத்துருக்கலாம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சில செய்திகள் வழியாகவும் சரி, இந்த நியூஸ் ரொம்ப பெருசாக ஸ்ப்ரெட் ஆகுது. TNPSC கேட்டகரி யூடியூப் சேனல் தாண்டி காமன் யூடியூப் சேனல்ஸும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Not only Karpathu IAS மாதிரி இருக்கக்கூடிய ஒரு TNPSC யூடியூப் சேனல் மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக தமிழ் பொக்கிஷமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சேனல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இது வந்து அந்த கேட்டகரி வைஸ் தாண்டி பேசப்படுதுன்னு சொல்லும்போது definitely it become a viral. So அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்ட கூட போகிறாங்க. ஐநூறு பேரை தாண்டி ஐயாயிரம் பேர் கூட்டினா என்ன பண்ணுறது? ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் அஸ்பிரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டினாங்கன்னா அந்த பழங்காநத்தம் ரவுண்டானா வந்து பார்த்தீங்கன்னா தாங்காது. ஸோ ஹியூஜாக போகும். ஸோ அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா கிராப் அட்டென்ஷன் ஒரு மீட்டாக இல்லாமல் அது எப்படி மாறிடும்னா ஒரு ப்ரொட்டஸ்ட், பெரிய லெவல் ப்ரொட்டஸ்ட்டாக மாறிடும். ஸோ அதை வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது ஒரு பெரிய law and order problem. So maybe அதை வைத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறிக்கை வந்திருக்கலாம். உண்மை நமக்கு இந்த மாதிரி செய்தி ஊடகத்துல இருந்தால் நமக்கு வந்து தெரிய வருதே தவிர்த்து களத்தில் போய் உண்மையானது நமக்கு வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. ஓகேங்களா? களத்துல போனாதான் தெரியும். நேரடியாக நம்ம வந்து அங்கே போகணும், போனாதான் என்ன ப்ராப்ளம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். மேபி எது எவ் எது எப்படியோ நிச்சயமாக இந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போயிருக்கு, பாஸ்போர்ட்டை நம்பிக்கை இருக்கிறாங்க. ஒன் டே டெஃபினெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட் ஆர்டரோட இது நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும்னு நினைப்போம். ஸோ விதி விதியின் பால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் மதுரை சிட்டி போலீஸோட இதில் தான் வந்து இது இருக்குது. ஸோ அதுல இருந்து தான் இதை நம்ம எடுத்திருக்கோம். Thank you.